உன் எண்ணம் விண்ணை தொட வேண்டுமென்றால் வியர்வை மண்ணை தொட வேண்டும். உதவி கிட்டும் என்ற நம்பிக்கையுடன் அஞ்சாமல் செயலில் ஈடுபடு. எங்கிருந்தாவது உதவி வந்து சேரும். நம்பிக்கை இருந்தால் செயல் வெற்றி பெறும். இவரின் நம்பிக்கை செல்வா மளிகை கடை. அவருக்கான உதவி திரு ராஜேஷ் அவர்கள். கடலில் விழுந்தவனுக்கு நீந்த கத்துக் கொடுக்கின்றோம், கப்பலை பிடி கரையை அடைந்து விடுவாய். ஐயோ ரொம்ப பெஸ்ட்டு.
ஜிப்பா மட்டும்தான் மிஸ்.
உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு.
இந்தாங்க உங்க கையொப்பம் இடுங்க, நான் உங்க ஞாபகமாக எடுத்துட்டு போறேன்.
எங்கள் ஊரில் கன்னியப்பன் அப்புறம் சத்யா அவங்களோட பையன், அவர் பேர் வந்து செல்வம். இந்த பையனை வந்து நான் சின்ன வயசுலேருந்து பார்க்குறேன். தம்பியோட பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு டைப் ஆஃப் சொரியாசிஸ். இது எதுக்கு எல்லாத்துக்குமே வந்து யார்கிட்டயாவது காசு கேட்குற மாதிரி இருக்குது, வியாபாரம் சரியாக இல்லை, திங்ஸு சரியாக வாங்கி போட முடியல கடைக்கு, அதுக்கு ஏதாவது ஃபஸ்ட்டு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னாரு. சென்னையில் நண்பர்கள்கிட்டையும் எனக்கு தெரிஞ்ச கொஞ்சம் பெரியவங்கக்கிட்டையும் பேசினேன். போதுமான அளவுக்கு கொஞ்சம் ஃபண்டு கொடுத்தாங்க. இப்படி ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ண போகிறோம், கண்டினியூஸாக எல்லாருக்கும் செய்ய போகிறோம் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் அவங்களால முடிஞ்ச கான்ட்ரிபியூஷன் கொடுத்தாங்க. இனிஷியலாக அவர் யார் கைக்கிட்டையும் யார்கிட்டையும் போய் பணம் பணத்துக்காக நிற்காமல் இருக்கிறதுக்காக இந்த கடை விஷயத்தை ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். தேவையான விஷயங்கள்லாம் போதுமான அளவுக்கு வாங்கி கொடுத்துருக்கேன். இதுக்காக சென்னையில் எனக்கு நிறைய பேர் ஹெல்ப் பண்ணாங்க.
நாங்கள் இதை அடுத்தடுத்து நிறைய பேருக்கு பண்ணலான் இருக்கோம். அப்படி உங்களுக்கு யாராவது விருப்பமாக இருந்தது, இவங்களுக்கு வந்து உதவி செய்யணும், ரொம்ப உண்மையாலுமே ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அவங்கள பற்றின தகவல்களை இந்த மின்னஞ்சலுக்கு அனுப்புங்க. இந்த ஜிமெயில் ஐடிக்கு அவங்கள பற்றின டீட்டெயில்ஸ் அண்ட் கான்டாக்ட் இன்ஃபோ இதெல்லாம் அனுப்புங்க. இது குறித்த உங்கள் அபிப்பிராயங்களை கமெண்ட்ல பதிவிடவும். நலம் வாழ என்னாலும் என் வாழ்த்துக்கள்.
தமிழ் கூறும் பல்லாண்டு என் வார்த்தைகள்.